ஆத்மநாத சாமி, இந்த ஞானப்பாதைக்கு யாரெல்லாம் வரலாம், யாரெல்லாம் பயிற்சி பெறலாம் அப்படின்னு சில சந்தேகங்கள் சில பேருக்கு. அதை போக்குற வகையில தான் இந்த வீடியோ.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
என்ன நடந்ததுன்னா, சில பெற்றோர்கள் நினைக்கிறாங்க, இந்த பாதையில வந்துட்டா பையன் அப்படியே திருவோடு எடுத்துட்டு வெளியே போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது உண்மை கிடையாது. ஏன்னா திருவோடு எடுத்துன்னு போற அளவுக்கு ஞானம் உள்ளவங்கெல்லாம் இங்க யாருமே கிடையவே கிடையாது. அது ரொம்ப உயர்ந்த விஷயம் அது. ஆனா அது உயர்ந்த விஷயம் அது. ஆனா அது வந்து இங்க நடக்காது. இப்போ இப்போ நடக்கவும் நடக்காது. நம்ம ஐயா நிறைய வீடியோல சொல்லியிருக்காரு உங்களுக்கு, எல்லாத்தையும் இங்க இருந்துனே செய்யு, குடும்பத்தில இருந்துனே எவன் ஒருத்தன் செய்யறானோ அவன் மேன்மை அடைகிறானோ அவன் ஞானிக்கு நிகரானவன். இங்கேயே நம்ம இடத்துல இருக்கவங்களே, இகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களே இங்க இருந்துகிட்டே சாதிக்கணும் அப்படின்னுவாரு. நம்ம ஐயாக்கு பாத்தீங்கன்னா குடும்பம் இருக்குது, பிள்ளைகள் இருக்கிறாங்க, பேரன் இருக்காங்க, பேரன் பேத்திக்கு வரைக்கும் கல்யாணம் பண்ணிருக்காரு. அந்த மாதிரி அதுல இருந்துதான் சாதிச்சாரு அவரு. அவர் தான் நமக்கு ஒரு எக்ஸாம்பிள், எல்லாத்துக்குமே எக்ஸாம்பிள் அவர் தான். நிறைய விஷயங்களுக்கு நமக்கு ஞானத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ஞ்சு, நான் ஐயா சொல்லுவாரு, எப்ப ஏற்கனவே சொல்லுவாரு, நான் சொல்றதை அப்படியே நம்பாத, ஆராய்ஞ்சு பாரு அப்படின்னுவாரு அவர். அது மாதிரி நமக்கு நம்ம நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கணும். நம்ம பையன் ஒரு ஒரு குழந்தை போறான், இந்த பாதைக்கு வரான் அப்படின்னா, அதுவும் இந்த கலியுக காலத்துல, இந்த கலியுக காலத்துல ஒருத்தன் நம்பி இதுல வரான்னா அவனுக்கு ஏதோ விட்ட குறை தொட்ட குறை இருக்குன்னு தான் அர்த்தம். மத்த எந்த அர்த்தமும் கிடையாது. இங்க ஏன்னா இங்க ஈர்ப்பு கிடையாது, இங்க ஈர்ப்புக்கு வேலையே கிடையாது, இங்க வருத்தத்துக்கு தான் வேலையே. ஞானத்துல வந்து சுகத்தை விடுறதுதான் வேலையே தவிர இங்க ஒன்னும் பெரிய ஒரு சினிமா தியேட்டருக்கு போற மாதிரியோ மற்றபடி ஏதாவது சாப்பிட்ற பீஸா பர்கர் சாப்பிட்ற மாதிரி விஷயங்கள் கிடையாது. இங்க வந்தோம்னா ஒழுக்கம் தான் முக்கியம். இங்க ஒழுக்கம் தான், ஒழுக்கத்தை தவிர வேற எதுவுமே கிடையவே கிடையாது. வாழ்க்கையை செம்மையாக்குறதுனாலே ஒழுக்கம் வாழ்க்கணும்னு தான் அர்த்தம் நமக்கு. இங்க வந்தோம்னா இங்க வர நம்ம என்ன சொல்றோம், இங்க வந்த வர வரவங்களுக்கு என்ன சொல்றோம், ஒரு கலையை தான் சொல்லித்தரமே தவிர உன் குடும்பத்தை விட்டு வந்துடு, இதை பண்ணாத அதை பண்ணாத அப்படின்றோம். நம்ம என்ன சொல்றோம், பண்ணாதன்னு நம்ம சொல்றது இல்ல, நம்ம தனித்து இருன்றோம். தனித்து இருந்தோம்னா எல்லா வேலையும் செஞ்சுட்டு தனித்து இருன்றோம். இங்க வர்றவங்கள ஐயா வந்து நிறைய சீடர்களை கூட கல்யாணம் பண்ணிக்க முடியாத சீடர்கள் எல்லாம் கூட கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னுவாரு. அது மாதிரி இருக்காதங்கன்னுவாரு. அப்பதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் உங்களுக்கு உணவு தேவைன்னுவாரு. அப்படிதான் ஐயா அப்படிதான் வாழ்ந்தாரு. நல்ல சகல சௌபாகியங்களோட கடைசி வரைக்கும் எல்லாரும் கூட இருந்துதான் வாழ்ந்தாரு. சீடர்கள் கூடயும் சரி, குடும்பத்தோட சரி, நல்ல உறவு தான் வச்சிருந்தாரு. அவர் எப்பவுமே இல்லை. ஏன்னா என்ன சொல்லுவாருன்னா, இந்த பிறப்புல இதுதான் நிச்சயம். இந்த பிறப்புலயே குடும்பத்தை விட்டுட்டு போய் ஞானி ஆகுறதுன்றதெல்லாம் ஆகிற கதை கிடையாது. ஏற்கனவே ஒரு வாழ்க்கை கூட சொல்லியிருக்காரு. நான் அவர் வந்து அந்த ரிஷிகேஷ், பத்ரிநாத், கையில கேதார்நாத் எல்லாம் போயிருக்காரு. டூர் போகும்போது கூட சொல்லியிருக்காரு, அங்க இருக்க அங்க இருக்க அங்க இருக்கிற ஞானிகள், ஞானிகள் மீன்ஸ் அவங்க எல்லாம் அந்த செவ அந்த ஆடைகளை உடுத்தி செவ்வாடைகளை உடுத்திட்டு அங்க இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து கேட்டிருக்காரு, எங்க எதுக்கு அங்க வந்தீங்கன்னா, ஆடை சும்மாங்க, நாங்க ஊருக்கு பயந்து வந்தவங்க, இங்க நாங்க வந்து ஞானத்தை தெரியல, இங்க வரல, ஊருக்கு பயந்து வந்தோம். அது மாதிரி இங்க இருந்துட்டு ஓடி போய் ஞானத்தை அடைய முடியுமானா முடியவே முடியாது. அது இயற்கையிலேயே அமையணும். அந்த மாதிரி அது மாதிரி எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல நடக்காது. அதெல்லாம் அதுல அது அவ்வளவு எளிதான விஷயங்கள் கிடையாது. அதனால ஞான பாதையில வர்றவங்களை யாரையும் தடுக்க கூடாது. தடுக்க கூடாதுன்னா இங்க என்னதான் பண்றான்னு பார்க்கணும். நம்ம வந்த உடனே இங்க வந்து வந்து உங்க குடும்பத்தை விட்டு சொல்லிடுறோம், இல்ல உங்க குடும்பத்துல இருக்கிறதெல்லாம் கொண்டாந்து இங்க கொடுத்துன்னு சொல்றோமா? அதுவும் கிடையாது. ஐயா கூட ஐயா கூட ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் இருந்தது. சில பேர் அப்படியே சொத்தை எழுதி தரேன்னாங்க, அதை வாங்க மாட்டேன்ட்டாரு அவரு. எங்களுக்கு தேவையில்லை, இங்க நாங்க கலையை கத்து தரோம், அதோட முடிஞ்சு போச்சு எங்களோட வேலை அப்படின்னாரு. அது மாதிரி நம்ம அதே தான், நம்ம வந்து இங்க ஒரு கலையை கத்து தரோம், அந்த கலையை கத்துக்கணும், என்ன சொல்றோமோ அதை செய்யணும். அப்ப அவங்க வாழ்க்கை ஒழுக்கமாகும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இளமையில பக்தி ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்கோம். இளமையில பக்தி தான் ஒரு மனுஷனை மேம்படுத்தும். இளமையில ஒரு குழந்தைக்கு பக்தி வந்துச்சுன்னா அந்த குழந்தை தப்பு தண்டா செய்யாது, அதுக்கு அறிவு நல்லா இருக்கும், நல்லா சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்து உள்ள ஒரு குடிமகனா இருக்கும், நல்ல பொறுப்புள்ள குடிமகனா இருக்கும், எல்லா வேலைகளையும் செய்யும், எல்லாரையும் பெரியவங்களை மதிக்கத்தக்க ஒரு நிலையில இருக்கும் அந்த குழந்தை. அதனால இளமையில பக்தி ரொம்ப முக்கியன்றோம். பக்திக்கு அப்புறம் ஒரு குழந்தை ஞானத்தை தேடுதுன்னா அது விட்ட குறை தொட்ட குறை தான், இல்லைன்னா அந்த குழந்தைக்கு வராது. ஏன்னா எல்லா குழந்தைங்களும் பக்தியில இருக்கிற அத்தனை குழந்தைங்களும் ஞானத்துக்கு வர்றது இல்லை. அதனால அந்த குழந்தைக்கு ஏதோ விட்ட குறை தொட்ட குறை இருக்குது. நம்ம வந்து அதை வந்து வெளியே கொண்டு வரதுக்கு முயற்சி பண்றோம். நம்ம அப்ப அப்ப கூட என்ன சொல்றோம், கலையை தான் கத்து தரமே தவிர நம்ம குடும்பத்தை விட்டுட்டு வந்து நம்ம சொல்றதே கிடையாது. அந்த குழந்தைக்கு என்ன கலையை இந்த இந்த மாதிரி பண்ணுப்பா, இது மாதிரி பண்ணுப்பா, இது நல்லதுப்பா, உன் அறிவு நல்ல நல்ல வயசுல வந்திருக்கப்பா, நல்லதுப்பா அப்படின்னு சொல்றது தவிர எந்த குழந்தையும் நம்ம எந்த அங்க வர மக்களை யாரையுமே வந்து நம்ம வந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணு இப்படி பண்ணிட்டு தான் பண்ணி தான் ஆகணும்னு நம்ம சொல்றதே கிடையாது. ஈவன் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க கூட கொஞ்சம் கொஞ்சமா விடுங்கன்னு தான் சொல்றோம், உடனே விட்டுதான் ஆகணும்னு நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா ஒரு பழக்கத்துல இருந்துக்கிறவங்க அந்த பழக்கத்துல இருந்து மீண்டு வர்றதுன்றது அவ்வளவு சீக்கிரம் எளிது கிடையாது. அதே மாதிரி ஐயா கூட சொல்லுவாரு, நான் சொல்லி நீ கேட்காத, முடிவை நீ எடுன்னுவாரு. அது மாதிரி முடிவை நம்ம சொல்லித்தரோம், முடிவை அவங்க தான் எடுக்கணும். அதே மாதிரி வர்றவங்களுக்கும் சொல்றோம், வீட்டுல இருக்கிறவங்களை கன்வின்ஸ் பண்ணிட்டு இங்க வாங்க. வயசானவங்க அதை பத்தி கவலை கிடையாது. வயசுல இருக்கிறவங்க, சின்ன வயசா இருக்கிறவங்க வீட்டுல கன்வின்ஸ் பண்ணிட்டு வாங்க, வீட்டுல சொல்லிட்டு வந்து இங்க பயிற்சி எடுக்க வரதுக்கு வரணும். வீட்டுக்கு சொல்லாம கொள்ளாம வர்றதுன்றதெல்லாம் தவறு. முதல்ல தாய் தந்தை கிட்ட பர்மிஷன் வாங்கணும். நாங்க நீங்க சொல்லணும், நாங்க இங்க போறேன், இதுல எனக்கு பிடிச்சிருக்குது, எனக்கு நீங்க பர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லி கேட்கணும். கேட்டுட்டு தான் வரணும். நம்ம வந்து வந்தவங்க எல்லாம் நீங்க பர்மிஷன் கேட்டு நம்ம ஜென்ரல் இந்த இன்சிடென்ட் சில விஷயம் நடந்ததால தான் நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டியதா இருக்குது. நம்ம யாரையும் கேட்கறதில்ல வந்தவங்க. ஏன்னா நமக்கு ஆசை என்னன்னா, ஏதாவது ஒரு குழந்தை வந்து வாழ்க்கையில மேம்படுற முடியாதா, ஐயாவோட எல்லாமே அதுதான். அதனால ஐயா சொன்னாரு, நான் பாறையில விதைக்கிறேன்னு சொன்னாரு.
என்னன்னா, இந்த கலை வந்து அரிய கலை. இந்த கலை அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு போகணும்னா எல்லாருக்கும் தெரிஞ்சா இருக்கணும். ஏன்னா நூறு பேர் இருந்தாலும் சரி, ஆயிரம் பேர் வந்தாலும் லட்சம் பேர் இல்ல, யாராவது ஒருத்தர் தான் ஞானி ஆறாங்க. எல்லாருமே ஞானி ஆகுறது கிடையாது. என்ன ஒரு விஷயம்னா, இந்த கத்துக்கிறதால என்ன ஆகுதுன்னா, இந்த கத்துக்கிற அந்த கலை வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போனாங்கன்னா அடுத்த பிறந்த அடுத்த பிறப்பை வந்து மனுஷனா பிறப்புக்கிறதுக்கு இந்த கலை ரொம்ப உதவுது. அதனால இந்த கலை ரொம்ப முக்கியம். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா, வரவங்க கலையை வாங்குவது பெருசு கிடையாது, கடைசி வரைக்கும் செய்யுங்க. நீங்க போ உயிர் போகும் தருவாயில் வரைக்கும் அந்த அந்த நாள் வரைக்கும் செஞ்சீங்கன்னா அந்த கலை வந்து அப்படியே ஞாபகத்துல இருக்கும். அடுத்த பிறப்பு வந்து மனுஷ பிறப்பு கண்டிப்பா கிடைக்கும். நிறைய வீடியோல ஐயா கூட இதை சொல்லியிருக்காரு. அதனால இந்த இடத்துல வர்றது வந்து யார் வரணும் யார் வரக்கூடாதுன்றதெல்லாம் கிடையாது. இங்க எல்லாரும் வரலாம். கண்ணு தெரியாதவங்களுக்கு கூட ஐயா வந்து பாடம் கொடுத்துருக்காரு, எப்படியோ மேம்பட்டு வர வரட்டும் அப்படின்னு. ஏன்னா பார்வை ரொம்ப முக்கியம், இந்த படத்துக்கு பார்வை ரொம்ப முக்கியம். ஆனா கூட அவர் என்ன சொல்றாருன்னா, வர்றவங்களை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு வர்றவங்களுக்கு அந்த பாடத்தை கொடுத்துடணும். நல்லவன் வருவான், கெட்டவன் வருவான், பணக்காரன் வருவான், ஏழை வருவான். யார் வந்தாலும் அவனுக்கு பாடம் கத்துக்கணும்னு அந்த ஆர்வம் ஒண்டி இருந்தா போதும், நம்ம பாடத்தை கொடுக்கணும்னு தான் ஐயா சொல்லியிருக்காரு. நம்ம அதை தான் ஃபாலோ பண்றோம், அதை தான் நம்ம செய்யறோம். குழந்தை சின்ன வயசு குழந்தை வந்து குழந்தை வந்து பாடத்தை கத்து கத்துக்குது அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா, ஒரு இந்த இப்ப இருக்கிற க கால சூழ்நிலைக்கு ஒரு குழந்தை நல்ல ஒழுக்கத்தோட வளருது அப்படின்றது பெரிய விஷயம், சாதாரண விஷயமே கிடையாது. அதுதான் நம்ம அடிப்படையாவே சொல்லித்தரோம் இங்க. எப்படி இந்த உலகத்துல வாழ்றது வந்து இந்த கலையை நீங்க கத்துக்க ஆரம்பிக்கும் போதே அந்த தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம சாப்பிட்றதெல்லாம் வந்து சா சாதுவான பொருட்களை சாப்பிட சொல்றோம், இந்த நான்வெஜிடேரியன்களை விட சொல்றோம், நம்ம அடுத்தவங்க பிரச்சனை தலையிடாதுன்னு சொல்றோம், ஒழுக்கமா இருக்குன்னு சொல்றோம். அது அதிகாலையில எழுந்துக்கு எவன் ஒருத்தன் அதிகாலை எழுந்துக்கிறானோ ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு ஒரு டைம் இருக்குது. நாலு மணிக்கு எழுந்துக்கிறவன் இப்படி இருப்பான், அஞ்சு மணிக்கு எழுந்துக்கிறவன் இப்படி இருப்பான், ஆறு மணிக்கு எழுந்துக்கிற இந்த நிலையில இருப்பான்றது இயற்கையாவே இருக்குது. அது மாதிரி ஒரு விஷயம். அது அடுத்த படத்துல அடுத்த ஒரு வீடியோல நம்ம பார்க்கலாம் நம்ம அதை. அது மாதிரி அதனால அதிகாலையில எழுந்த பாடத்தை பண்ணும்போது அவனுக்கு நல்ல ஒழுக்கங்கள் கிடைக்குது, நல்ல உடல்நிலை கிடைக்குது. யாருக்குமே சுவாசிக்க முடியாத ஆக்சிஜன் அவன் சுவாசிக்கிறான். அப்போ அவன் உடல்நிலை நல்லா இருக்குது, உடல்ல இயக்கங்கள் சீரா இருக்குது, சக்கரங்கள் எல்லாம் நல்லா இயங்குது. அவன் எடுக்கிற முடிவு திடமான முடிவு எடுப்பான். அதனால இந்த பாதையில வர்றத பெரிய பெரியவங்களா இருக்கவங்க, அம்மா அப்பா நிலையில இருக்கிறவங்க எல்லாம் வந்து தடுக்காதீங்க. தடுக்காதீங்கன்னா அவங்களுக்கு உங்க சூழ்நிலை எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த பாதையில வர்றதால அவன் உடனே உங்க குடும்பத்தை விட்டு போயிடுவான்லாம் நாங்க அப்படி இருக்கிறவங்கள நாங்க சேர்க்கறதும் கிடையாது. குடும்பத்தை விட்டு ஓடி நம்ம கல்யாணம் பண்ணிக்காதவங்களே கல்யாணம் பண்ணிக்க வர்றவங்களே கூட கல்யாணம் பண்ணிக்கலாமா கேட்கறவங்க கூட நாங்க என்ன சொல்றோம்னா, ஐயா என்ன சொல்றாருன்னா, பண்ணிக்கோ, அதுக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இங்க இருந்து மேல போறதுக்கு பாரு, இந்த பாதையை புடிச்சுக்கோ. ஒரு காலத்துல உங்களுக்கு குடும்பம் உங்களை கைவிடும், அது வயசான காலத்துல. இப்ப உங்க குடும்பம் ஈர்க்கதான் செய்யும் உங்களை. வயசான காலத்துல கைவிடும் போது இந்த கையில ஒரு பிடிச்சிருந்தா அந்த கையில ஒரு குடும்பத்தை, இந்த கையில குடும்பத்தை பிடிச்சிருந்தா அப்ப அந்த கையில வரும்போது ரெண்டு கையும் சேர்த்து இந்த கையை நீங்க இறைவனை பிடிச்சுக்கோன்னு தான் நம்ம சொல்றோம். அதனால இந்த பாதையில எல்லாரும் வரணும். வர்றதுதான் நல்லது. வர்றவங்க எல்லாம் ஞானி ஆயிடுவாங்களான்னு கிடையாது. யாரு கடைசி வரைக்கும் இந்த பா இந்த நினைவை கொண்டு போறீங்களோ அவங்களுக்கு அடுத்த பிறப்பு மனுஷ பிறப்புங்கிறது நிச்சயம். மத்தவங்களுக்கு அந்த பிறப்பு என்ன பிறப்பா பிறப்பாங்கன்றது அவங்களோட பாவ புண்ணிய கர்மாவை பொறுத்ததுதான். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. இது ஐயா சொன்ன வார்த்தை, அதை நம்புங்க. ஆத்ம வணக்கம் சாமி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.